அவர்கள் அனைவருக்கும் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, மேடையில் இருக்கிற கலை உலக தூண்கள், இப்போ அவங்க தூண்கள் தான். அதாவது கொரோனாலாம் தளர்ந்து முடிஞ்சு போகிற நேரத்தில் ஒரு நாள் ஒரு ஃபோன் ஒன்று வந்தது. அண்ணா வணக்கண்ணா, நான் தான் மகேந்திரன் பேசுகிறேன். சொல்டா தம்பிண்ணா, ஒரு 2 நாள் ஒர்க் இருக்குண்ணா ஓசூரில் வந்து பண்ணுறீங்களாண்ணா? பண்ணுறேன். பண்ணா அண்ணனுக்கு என்ன தருவ அப்படின்னு கேட்டேன். நல்ல சம்பளம் வாங்கி தரேண்ணா. சரின்னு மகேந்திரன் தம்பியை நம்பி அங்கே ஷூட்டிங் போன ஒரு நாள் நன்றாக கவனித்தார்கள். அதாவது அவங்க அதாவது எப்படின்னா, அது அவங்க ஷூட்டிங் போன மாதிரியே தெரியல. எல்லாரும் வந்து அந்த நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா சாப்பாடு எல்லாம் பெரிய ஹோட்டல்ஸ் அதெல்லாம் எதுவுமே கிடையாது, உடனே போய் வாங்க முடியாது. அந்த நேரத்தில் வந்து ரொம்ப அருமையாக கவனிச்சாங்க. உங்களுக்கு என்ன வேணும், நமக்கு என்ன வேணுமோ அதெல்லாம் ப்ரொவைட் பண்ணாங்க. அது ஒரு பெரிய விஷயம். அப்புறம் ஐயா தயாரிப்பாளர் வந்து சொன்னார், அவங்க வந்து மகேந்திரன் வந்து எங்கள் வீட்டு அடுப்படிக்குள்ளேயே வந்து சமைச்சு சாப்பிடுவார்னு. நான் 2 நாள் தான் ஒர்க் பண்ணேன். வீட்டு வாசல் வரைக்கும் தான் போக முடிஞ்சுது. இன்னும் ஒரு வாரம் சொல்லி ஒர்க் பண்ணியிருந்தேன்னா அடுப்படி வரைக்கும் நான் போய். அருமையான ஒரு படம். ட்ரெய்லர் பார்த்தோம், amigo garage. அவங்க சொன்ன அமிகோனா என்னன்னு சொன்னாங்க, நண்பர்கள் அப்படின்னு. ரொம்ப அருமையான நண்பர்கள். அந்த நண்பர்களோட வந்து சேர்ந்து ஒர்க் பண்ணதில் வந்து மிகப்பெரிய ஒரு பெருமை. பாடல்கள்லாம் வந்து ரொம்ப அருமையாக வந்தது. என்றைக்குமே பார்த்தீங்கன்னா ஒரு படத்தோட பாடல்கள் அருமையாக வந்திருக்கு அப்படின்னா, ஒன்று அந்த இயக்குனர் வந்து பாடலை ரசிக்கக்கூடியவங்களா இருக்கணும், இல்லைன்னா வந்து அவருக்கு இசை ஞானம் இருக்கணும். இப்போ தான் தெரிஞ்சது அவர் இசைக்கலைஞன் என்பது. நானும் ஒரு இசைக்கலைஞன், வயலின் வாசிப்பேன். அதனால ரொம்ப அருமையாக இருந்தது. எனக்கு ஒரு சந்தேகம், அந்த லிரிக் இதில் போட்டது வந்து சும்மா அதே பாட்டே அதுவா, இல்லை அதுக்கப்புறம் ஷூட் பண்ணது இருக்குதா? அது இல்லை, இதுவே நல்லா இருக்குது பார்க்கும்போது. அந்த ஃபோட்டோஸில் நீ சிரித்தால் அப்படின்னா அவர் சிரிக்கிறாப்புல, உன் மீது கோவம் கொண்டேன் அப்படின்னு பார்த்தா கோவம் வர்ற மாதிரி இதே ஒரு எடுக்கலாம் போல் இருக்குது ஃபோட்டோ மட்டும். இது எப்படின்னா, ஒரு ஹீரோ ஹீரோயின் வந்து பிஸியாக இருக்கிறாங்க வச்சுங்களேன், 2 பேர் கால் ஷீட் கிடைக்கல, உங்கள் ஃபோட்டோ மட்டும் கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்களே ஃபோட்டோ ஷூட் வச்சுட்டு இந்த மாதிரி பண்ணலாம் போல் இருக்கு. ரொம்ப அருமையாக இருந்தது. பாடலுக்கு அருமையாக இருந்து நல்ல ஒரு பாடலை கவிஞர் கார்த்திக் அவர்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். மியூசிக் டைரக்டர் வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். அப்புறம் இயக்குனர் ரொம்ப அருமையான தம்பி. அதாவது ரொம்ப அது அப்படி வேலை வாங்கினது பார்த்தீங்கன்னா ரொம்ப அருமையாக வேலை வாங்கியிருந்தார். நம்மக்கிட்ட என்ன இருக்குது, எப்படி வந்து ஒர்க்கு வாங்கின வந்து ரொம்ப ஃப்ரெண்ட்லியாக பண்ணியிருந்தாப்புல. நான் வந்து ஒரு சின்ன வேஷம் தான் பண்ணாலும் ரொம்ப அருமையாக வந்திருக்குது. அனவிஷா டப்பிங்லலாம் பார்த்தேன். இந்த amigo garage வெற்றி படமாக மாற இறைவனை வேண்டுகிறேன். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இப்போ வந்து ஒரு பட்ஜெட்டில் எடுக்கக்கூடிய ஒரு படங்கள்லாம் அருமையாக போயிட்டுருக்குது. அதே மாதிரி இது வந்து நான் பட்ஜெட்டை பற்றி பேசிட்டேன்னா கரெக்டாக நான் பேசியிருக்கிறேன். அதனால இது வந்து எல்லாத்துக்கும் பிடித்தமான, இளைஞர்கள் குறிப்பாக சொன்னப்போனால் இளைஞர்களுக்கும் பிடித்தமான ஒரு படமாக இருக்கும், அமைஞ்சிருக்குது. இந்த படம் வெற்றியடைய இறைவனை வேண்டி அனைவருக்கும் நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன்.